வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் கேப்ப மாவில் தான் இன்றைக்கி பிள்ளைகள்லாம் களி கிண்டி கேட்டாங்க. அதனால இன்றைக்கி பிள்ளைகளுக்கு வந்து கேப்ப மாவில் நல்லா உடம்புக்கு ஆரோக்கியமான சத்தான மாவு தாங்க கேப்பை. இந்த கேப்ப மாவில் இன்றைக்கி களி கிண்டி கேட்டாங்க. இன்றைக்கி ஏலக்காய் தேங்காய் பால் எடுத்து அப்புறம் நாட்டு சர்க்கரையில் தாங்க இன்றைக்கி பிள்ளைகளுக்கு மண் சட்டியில் வச்சு இன்றைக்கி களியை கிண்டி இன்றைக்கி செம்மையாக சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு எல்லாரும் சொல்கிறோம். இப்போ வாங்க நம்ம ரெடி பண்ணிடுவோம். தேங்காவை உடச்சி எடுத்து திருவிக்கிடுவோம். தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு நான் ஒரு தேங்காவை எடுத்து திருவிக்கிட்டு இருக்கேங்க. இதை திருவி ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருவோம். ஊற விட்டுட்டு நம்ம மண்பானையில் வெந்நீரை போட்டுருவோம் களிக்கிண்ட. அப்புறம் ஏலக்காவை அம்மியில் முணுக்கி எடுத்துக்கிடுவோம். நம்ம தேங்காயை ஃபுல்லாக திருவியாச்சு. இப்போ குண்டால கோப்பையில் ஒரு கோப்பையில் போட்டு நல்லா ஊற விட்டுருவோங்க. ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். நம்ம அடுப்பில் மண்பானையில் தண்ணியை ஊற்றி வெந்நீர் சூடேறட்டும். நம்ம மாவை ஒரு பாத்திரத்தில் கரைச்சி வச்சுக்கிடுவோம். நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம தண்ணியை ஊற்றி இந்த வெந்நியை நல்லா கொதிக்க விட்டுக்கிடுவோங்க களிக்கின்றதுக்கு. இப்போ மண்பானையில் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த வெந்நீர் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம மாவை கரைச்சி வச்சுக்கிருவோங்க ஒரு பாத்திரத்தில். இதில் நீங்கள் தேங்காய் பாலை கூட ஊற்றி கரைச்சி வச்சுக்கிறலாம். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிருவோம். உப்பு சேர்த்துக்கிருவோம். நம்ம இந்த பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கிறோனுங்க மாவை. அப்படியே இப்போ கரைச்சி வச்சுக்கிட்டாச்சு. நம்ம ஒரு ஓரமாக தூக்கி வச்சுட்டு இப்போ தேங்காய் பாலை நம்ம கரைச்சி புழிஞ்சு எடுத்துக்கிருவோம். இப்போ நல்லா தேங்காய் ஊறி இருக்கும். நம்ம இப்போ பாலை நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிருவோம்.
இப்போ பாலை இருத்து எடுத்துக்கிருவோம். இப்போ பாருங்கள், தண்ணி சூடேறிட்டு இந்த மாவை ஊற்ற ஊற்ற அப்படியே கிண்டணுங்க கரண்டியை வச்சு. ஏற்கனவே மாவில் உப்பு சேர்த்துக்கிட்டேன், அதனால் உப்பு சேர்க்க வேண்டாம். இப்போ கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்துக்கிருவோம். நம்ம அம்மியிலே இடித்து எடுத்த ஏலக்காவையும் சேர்த்துக்கிருவோம். அப்போ தான் மாவில் அது சேரும்போது நல்ல வாசமாக இருக்கும் களி. இது கூட சுக்கு இருந்தால் நீங்கள் சுக்கும் தட்டி போட்டுக்கிறலாம். எங்கள்கிட்ட சுக்கு இல்லை, அதனால நான் தட்டி போடலை. நம்ம வந்து களி கிண்டும் போது அந்த மாவு தெரல தெரலையாக வரக்கூடாது, அதனால தான் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம கிண்ட கிண்ட கீழே வந்து சட்டியில் வந்து அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம கிண்டணும். அதுக்கு தான் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். களி கிண்டும் போது இப்படியே கிண்டிக்கிட்டு இருங்க. ஏண்டா மாவு வந்து அந்த சூட்டுக்கு வந்து மாவு வந்து தெரல தெரலையாக வரும். அது தெரலையாக வரக்கூடாது, சட்டிலையும் கீழே அடி பிடிக்கக்கூடாதுன்னு தான் நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கிண்டணும், மாவு வேகத்தட்டிக்கும்.
இன்னைக்கு அப்படியே சாப்பிட்டுட்டு மதியங்காலம் சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்தோம். அதோட பாப்பா களி வேணும்னு தேண்டு கேட்டாங்க. அதனால வீட்டில் என்ன மாவு இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி கேப்ப மாவு இருந்துச்சு, நாட்டு சக்கரை இருந்துச்சு. சரி இன்னைக்கு நல்லா பிள்ளைகளுக்கு ஒரு சத்தான களி கிண்டி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ களி கிண்டிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, மாவு வெந்து வருது. அடி பிடிக்காம நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலையும் சேர்த்துறணும். சேர்த்துட்டு நல்லா கட்டியாக வரையில் நம்ம நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கிருவோங்க. இப்போ நம்ம தேங்காய் பாலை சேர்த்துருவோங்க. இப்போ நம்மளுக்கு களிக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கோம். தேவையான அளவு இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறோம். இப்போ சேர்த்துக்கிருவோங்க. இப்போ களி ரெடி ஆகிருச்சுங்க. நம்ம இறக்கி அந்தால ஆற விட்டுட்டு பிள்ளைகளுக்கு எடுத்து வச்சு கொடுப்போம். ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமான இரும்பு சத்து உள்ள கேப்ப மாவு களி ரெடி பண்ணியாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு நாங்கள் டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். சுட சுட இருக்குதுங்க பிள்ளை. சுட சுட சாப்பிட முடியாது பிள்ளைகள். அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற விட்டுக்குருவோங்க. வாசத்தை பாருங்க, அப்படி தான் மணக்குதுங்க. நாட்டு சர்க்கரை ஏலக்காய்லாம் போட்டு நல்லா கிண்டியாச்சுங்க களி. அப்படியே ஆற விடுவோம். அவங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
இப்போ பாருங்கள், நல்லா நாட்டு சர்க்கரை ஏலக்காய்லாம் தட்டி போட்டு நல்லா சுட சுட கேப்ப களி செஞ்சு சாப்பிட்றோம். செம்ம டேஸ்ட்டுங்க, வேறு லெவல்னு தான் சொல்லலாம். சுட சுட இருக்குதுங்க, நல்லா சூடாக. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, ருசியாக இருக்குதுங்க.
அத்தையோட களி கிண்டி கேட்டேன், எங்கள் அத்தை கிண்டி தந்தாங்க. ஏலக்காவெல்லாம் நச்சு போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு கிண்டி தந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் கிண்டி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அத்தை செஞ்ச களி சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு
எங்கள் பெரியம்மா களி கிண்டி கொடுத்துருக்காப்புல நாட்டு சக்கரை போட்டு சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எங்கள் ஊர்லனா எங்கள் அம்மா வந்து சீனி போட்டு தான் கிண்டி கொடுப்பாப்புல. இங்கே வந்து எங்கள் பெரியம்மா வந்து நாட்டு சக்கரை போட்டு கிண்டி கொடுத்துருக்காப்புல. சூப்பராக இருக்குது.
பாருங்கள், நானே சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு மறுபடியும் எடுத்துக்கலாம். அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி நாட்டு சர்க்கரையை போட்டு களி கிண்டி சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே அருமையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காமல் கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.